வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. 3 ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் தான் இருந்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்ல குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுமே செய்கிற அளவுக்கு வண்டி குட் கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸில் வச்சிருக்காங்க. ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எங்கேயுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்தினீங்க பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட், அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரனில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,75,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.